சப்பாத்திக்கு தக்காளி வெங்காயம், இது ஒரு முற்று பெறாத பெயர் தான். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு 4 பல் பூண்டை தட்டி போட்டுக்கிறோம். 2 கைப்பிடி பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சோம்பு நல்லா வதக்கி கொடுக்குறோம். 80% வதங்கினோடனே வெங்காயம் எவ்வளவு எடுத்தோமோ அதில் முக்கால்வாசி தக்காளி. ஒரு கப்பு வெங்காயம் எடுத்திருந்தீங்கன்னா 3/4 கப்பு தக்காளி. கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சிட்றோம். நல்லா கத கதன்னு சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் பொடி போட்டுக்கிறோம். நம்மளோட காரம் புளிப்புக்கு தகுந்தது போல். கொஞ்சமாக வரமிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி, குழந்தைங்க கலருக்காக. சிம் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். நல்லா வர வரன்னு இது போல் ஆயிடணும். நீங்கள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் இப்படியே வச்சுக்கலாம். உடனடி காலி பண்ணுறதா இருந்தால் சப்பாத்திக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் சிம்மில் போட்டுட்டு மல்லி இலை போட்டு எடுத்துடலாம். சப்பாத்திக்கு செஞ்சிங்கன்னா இதே மத்தியானம் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். லோ கலோரி, அதனால் சின்னவங்க பெரியவங்க ஒபியாக இருக்கவங்க எல்லாருமே வேணுங்கிற அளவு சாப்பிட்டுக்கலாம். இதனுடைய பெயரே முற்று பெறாத பெயர் தான், தக்காளி வெங்காயம். நாம்பளாக வேணால் இதுக்கு ஒரு பேர் சூட்டிக்கலாம். உங்களுக்கு இது சாப்பிட்டு பார்த்து ரொம்ப ருசியாக இருந்ததுன்னா என்ன பேர் வைக்கலான்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். 30 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் புதுசாக கல்யாணம் ஆனப்போ என்னோட அந்த கொலீக்ஸோட ஒய்ஃபு அவங்க சொல்லி கொடுத்தது, ராஜாமணிங்கிறவங்க. இன்ன வரையிலும் எங்கள் வீட்டில் சப்பாத்திக்கு இது ஒரு ஆஸ்தான இடத்த பிடிச்சே இருக்குது. பெயர் தக்காளி வெங்காயம். அவங்க கோயம்புத்தூர்காரங்க, சிறுமுகை பொள்ளாச்சி அந்த சைடு உள்ளவங்க. அருமையான ருசியான டிஷ்ஷை இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.